வணக்கம். பொங்கல் அன்னைக்கு எங்கள் ஊர் மாரியம்மன் கோவிலில் நடக்கும் சலங்கை எருது விளையாட்டை பற்றியும் தேவராட்டம் அப்படின்னு ஒன்று நடக்குங்க, அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோங்க, பார்க்காதவங்க அதெல்லாம் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வருஷம் பொங்கல் அன்னைக்கு நடந்தது
சலங்கை எருது விளையாட்டுன்னு ஒன்று நடந்தது. அதுவும் தேவராட்டம்னு நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், பழனி சைட்லலாம் வந்து உடுமலை சைட்லலாம் வந்து நடக்கும் இது. இந்த விளையாட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த கோவிலுக்கு நேர்ந்து விட்ருவாங்க மாடெல்லாம், சில மாடுகளை. அந்த மாட்டெல்லாம் வந்து சூளம் மாதிரி ஒரு குறி மாதிரி போட்டு வளர்த்துட்டு வருவாங்க. அந்த கோவில் மாடுக்கு வந்து இந்த விவசாய பணி வந்து கொடுக்க மாட்டாங்க. அதை அது உழவு ஓட்டுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாடுகளை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தை பொங்கலுக்கு வந்து வரவேற்கும் வகையில் வந்து உரிமை இசைக்கேற்ப ஆடுற மாதிரி ட்ரெயின் பண்ணிடுவாங்க. மார்கழி மாதம் ஃபுல்லாக அந்த மாட்டுக்கு வந்து பயிற்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி பயிற்சி கொடுத்து அந்த மாட்டை வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க. அப்படி ட்ரெயின் பண்ண அந்த மாட்டை வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து அந்த அந்த உரிமையை அசைச்சிட்டே இருப்பாங்க. அப்போது வந்து ஒரு ஒருத்தராக வந்து ரெண்டு குச்சியை வச்சுட்டு அந்த மாட்டுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுவாங்க. அந்த உரிமை அசையும் அந்த ஆள் ஒரு ஒரு ஒருத்தவங்களாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களும் அந்த குச்சியை வச்சு ஆடுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாடு வந்து ஆடும். அப்புறம் திடீர் அப்பப்போது வந்து அது கோவம் வரும். கோவம் வந்து ஆக்ரோஷமாக முட்டுறதுக்கும் வரும். சின்ன சின்ன பசங்கள்லேருந்து எல்லாம் வந்து இது ஒரு தனி விளையாட்டு தான். இதுவும் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. இது முடித்தோடனே வந்து அந்த மூங்கில் கம்பை கீழே வச்சோன்னே அந்த மாடு வந்து அமைதியாகி அப்படியே இதாகிடுங்க. அதுதான் இந்த விளையாட்டு. அது முடிஞ்சு பார்த்தீங்கன்னா, எல்லாம் சி சின்னவங்க பெ பெரியவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குழுவாக சேர்ந்து வந்து கும்மி ஆட்டம், அதாவது சலக்கிறது கும்மி ஆட்டம் இல்லை தேவராட்டம்னு சொல்லுவாங்க. காலில் வந்து சலங்கை வந்து கட்டியிருப்பாங்க எல்லாரும். தாளகதியோடு சின்னவங்க பெரியவங்க எல்லாம் சேர்ந்து விசிலை பறக்க விசில் சத்தம் பறக்க பறக்க அங்கே ஒரு டான்ஸ் நடக்குங்க. அதுவும் முன்னாடி சாமிக்கு முன்னாடி நடந்தது. நடந்து முடிச்சுட்டு அப்புறம் எல்லாம் சாமிக்கு எல்லாம் பூஜை பண்ணிவிட்டு காளைக்கும் எல்லாம் ச அர்ச்சகர் வந்து சாமிகிட்ட பூஜை பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி அப்புறம் எல்லாம் அவங்க எல்லாம் கிளம்பி போவாங்க. அது நடந்தது.
அது அந்த ஆட்டம் முடிஞ்சோடனே எல்லாம் சாமிக்கு எல்லாம் சாமி கும்பிட்டாங்க. எல்லோரும் எல்லாம் கும்பிட்டு மாட்டுக்கெல்லாம் பூஜை முடிஞ்சு இதோட முடிஞ்சுதுங்க.
இது வரைக்கும் இதை பார்க்காதவங்க இந்த வருஷம் பொங்கல் அன்னைக்கு மிஸ் பண்ணாதீங்க. சாயந்தரம் ஏழு மணிக்கு மாரியம்மன் கோவிலில் இது நடக்குங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.